கனமழையை தொடர்ந்து ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக கோவை நொய்யல் ஆற்றில் கழிவு நுரை பொங்குகிறது. கூடுதல் விவரங்களுக்கு செய்தியாளர் மோகன் இணைகிறார். மோகன், என்ன சூழல் அங்க?
கோவையினுடைய பிரதானமான நீர்வழி தடங்களில் ஒன்றாக இருக்கிறது, முக்கியமான ஆறாக இருக்கிறது நொய்யல் ஆறு. குறிப்பாக இந்த நொய்யல் ஆறை பொறுத்தவரையில் கோவை மாவட்டத்தில் தொடங்கி கரூர் மாவட்டம் வரை செல்கிறது. கடந்த சில நாட்களாக கோடை மழை கோவை மற்றும் பல்வேறு பகுதிகளில் பொழிந்து வரக்கூடிய நிலையில் நேற்று நள்ளிரவு அடைமழை பொழிந்தது. இதனால் நொய்யல் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த வெள்ளப்பெருக்கினுடைய ஒரு பகுதியாக இந்த சுண்ணாம்பு காவாய் பகுதி வரும் பொழுது அந்த பகுதியில் கழிவுநீர் மற்றும் சாயக்கழிவுநீர் உள்ளிட்ட கழிவு நீர்கள் அதிக அளவில் அதில் கலந்து வழிந்தோடக்கூடிய சூழலில் வெண்மையான நுரை என்பது பொங்கி வருகிறது. இது அந்த பகுதியில் ஒரு அசுத்தமான சூழலை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த இடத்தை பொறுத்தவரையில் இதற்கு முன்பாக கூட இதே போன்று மழை காலங்களில் அதிக அளவிலான வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய காலகட்டங்களில் கழிவுநீர் மற்றும் சாயக்கழிவுகள் உள்ளிட்டவற்றால் அதிக அளவிலான நுரை பொங்கி அந்த பகுதியில் அசுத்தம் என்பது ஏற்படும். இந்த நிலை என்பது தொடர்ந்து ஏற்பட்டு வருகிறது. இது தொடர்பாக நம்ம அதிகாரிகளிடம் பேசும் பொழுது அந்த தண்ணீரை டெஸ்டுக்கு அனுப்பியிருக்கிறோம் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனாலும் கூட பொதுமக்களை பொறுத்தவரையில் இந்த கழிவுகள் சுத்திகரிக்கப்பட்டு உள்ளே விட வேண்டும். அதே போன்று கழிவுநீர் பிரச்சனைக்கும் இந்த நுரை பொங்குதலால் ஏற்படக்கூடிய அசுத்தத்துக்கும் ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும் என தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் அது இதுவரை கிடைத்த பாடில்லை. தற்பொழுது நேற்று பொழிந்த அடைமழையின் காரணமாக ஏற்பட்டிருக்கூடிய வெள்ளப்பெருக்கின் காரணமாக நொய்யல் ஆற்றில் ஒரு நுரை பொங்கி ஒரு அசுத்தமான சூழல் என்பது நிலை வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.